இப்ப நீங்க கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் கைதடி சந்திக்கு அருகில் இருக்கிற சித்த போதனா வைத்தியசாலையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது கைதடி சந்தையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த கைதடி சந்தையில இருந்து கிட்டத்தட்ட நூறு மீட்டர் தூரத்துல இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அம்புக்குறியாக காட்டப்படுற ஏழு பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குது இப்ப நீங்க காணிய பார்த்து கொண்டிருக்கிறீங்க ஏனையின் பிரதான வீதியை முகப்பாக கொண்ட காணி இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஏழுபரப்பு காணின் முகப்பு ஏனையின் வீதியை பிரதான முகப்பாக கொண்டது இந்த முகப்பினுடைய அளவை பார்த்தோம் அப்படி என்று சொன்ன கிட்டத்தட்ட எண்பது அடி முகப்பாக கொண்ட காணியாகத்தான் இருக்குது இந்த காணி முதல்ல இந்த காணி சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிந்த நான்கு பக்கங்கள்ல ஒரு பக்கம் பகுதியளவான மதில் கட்டப்பட்டிருக்குது ஏனைய மூன்று பக்கங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தூண் போடப்பட்டு எல்லையிடப்பட்டிருக்குது பிரதான வீதியை இந்த காணி முகப்பாக கொண்டபடிய நீங்கள் ஒரு கடை கட்டுறது அப்படி இல்லை என்று சொன்ன ஒரு பெரிய ஃபுட் சிட்டி கட்டுறது அதே போல வங்கிகள் தனியார் நிறுவனங்களுக்குரிய கட்டடங்களை கட்டுறது அப்படி என்று சொல்லி நீங்கள் பயனுடைய விடயங்களுக்கு இந்த காணியை பயன்படுத்திக் கொள்ள முடியும் அதேபோல இந்த காணிக்கு அருகில தான் கைதடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் இருக்குது இந்த காணிக்கு மிக மிக அருகில தான் கைதடி வடக்கு மாகாண சபை இருக்குது அதே போல கைதடி முதியோர் இல்லமும் இந்த காணிக்கு மிக மிக அருகில தான் இருக்குது அதே போல இந்த காணிக்கு நேர முன்னுக்கே கைதடி சித்த மருத்துவமனை இருக்குது இப்படியான நிறுவனங்களுக்கு மிக அருகில தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த விற்பனைக்காக இருக்கிற ஏழு பரப்பு காணி அமைஞ்சிருக்குது இந்த காணிக்கு இரண்டு பக்க பாதைகளையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும் இப்ப அம்புக்குரிய காட்டுற பிரதான பாயிலையும் பயன்படுத்தி கொள்ள முடியும் அதே போல நீங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டாவது வாயிலையும் பயன்படுத்திக் கொள்ள முடியும் நீங்கள் இந்த சிறிய வீதியையும் பயன்படுத்திக் கொள்ள முடியும் முன்னுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கீங்க இந்த நிறுவனத்துடைய பின்பக்கத்தில் இருக்கிற விடயங்களை நீங்கள் இந்த பக்கத்து பின் வீதியை பயன்படுத்திக் கொள்ள முடியும் அதே போல இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வெட்டு கிணறு தான் இந்த காணிக்குரிய கிணறு இந்த ஏழு பரப்பு காணிக இந்த காணிக்குரிய இந்த வெட்டு கிணறு அமைஞ்சிருக்குது இந்த கிணறுக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு சொல்லி கிடக்குது அடுத்ததாக இந்த காணிக்கு இருக்கிற பயன்தறு மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாக்க தெரிந்திருக்கும் நான்கு மிகப்பெரிய தென்னை மரங்கள் காய்த்து கொண்டிருக்கிற நிலையில இருந்து கொண்டிருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை பார்த்துட்டோம் அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான வடிவம் இந்த காணியை பிரித்து வாங்கலாமா அப்படி என்று சொன்னா நீங்கள் சேர்த்தும் மொத்தமாக ஏழு பிறப்பை ஒரு ஆள் வாங்குறது அப்படி என்று சொன்னாலும் கொள்ள முடியும் அப்படி இல்லை என்று சொன்னா பிரித்து வாங்குறது என்று சொன்னாலும் கொள்ள முடியும் பிரித்து வாங்குறது அப்படி என்று சொன்னா இரண்டு துண்டுகளாக பிரித்து வாங்கலாம் நான்கு பிறப்பை ஒரு துண்டாகவும் ஏனைய மூன்று பரப்பை ஒரு துண்டாகவும் மொத்தமாக ஏழு பரப்பில் நாலு பரப்பை ஒரு துண்டை வாங்குறது அப்படி என்று சொன்னா கொள்ள முடியும் மற்றைய மூன்று பரப்பையும் இன்னொரு துண்டாக வாங்கிக்கொள்ள முடியும் இரண்டாகத்தான் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியும் இந்த காணி சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம் அடுத்ததாக இந்த காணிக்குரிய பிலியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னேன் விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலையாகத்தான் இருக்குது நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுடைய விலையை நீங்கள் கேட்டுக்கொள்ள முடியும் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல் இந்த காணியை பார்க்கறது வாங்குறது அதே நேரம் இந்த காணிக்குரிய விலை விவரங்களை தெரிந்து கொள்வதற்கும் இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கும் யாரை தொடர்பு கொள்ள அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இப்போ இதில் இரண்டு இலக்கங்கள் இந்த காணி வாங்க அப்படி என்று சொல்லி இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது இந்த மேலே இருக்கிற டயலாக் இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் இருக்குது நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாகவோ அல்லது நோமல் கோல் வீடாகவோ இந்த இரண்டு இலக்கங்கள்ல ஏதோ ஒரு இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில் இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் பார்த்து கொள்ள முடியும் யாராவது இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்வதற்கு இதில் இருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க இதேபோல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமென்றால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் நார்மல் கோலூடாகவோ வைபர் வாட்ஸ்அப்போடாகவோ தொடர்பு கொண்டீங்களா என்று சொன்னால் நீங்களும் உங்களை காணிகள் வீடுகளை விற்க அப்படி என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் விற்பனை செய்து கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் விளம்பர தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கரன்மன் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டப்பை போய் பார்க்குறீங்களோ வாங்க போறீங்களா என்றாலும் அதனுடைய ஆவணங்கள் உறுதிகள் தோம்புகளை வடிவாக செக் பண்ணுங்க நீங்களோ அல்ல சட்டத்திறனையூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே நேரம் நீங்கள் வாங்க போற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் கொடுக்கல் வாங்கலை கூடாக செய்யுங்க அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும் இது எல்லா வீடியோலையும் சொல்றது இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி இதே போல மீண்டும் நல்ல ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திங்க நன்றி வணக்கம்